ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு, அதில் நிறைய அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கீங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதே மாதிரி நம்ம சுரேஷ் சக்கரவர்த்தி நான் சொன்னார், இங்கே எல்லாமே பயங்கரமான நடிப்பு ஜாமான்லாம் இருக்காங்க. உண்மைதானே? ஏன்னா இங்கே நிறைய பேர் எல்லாருமே சூப்பர் ஆர்டிஸ்ட் தான் இங்கே. நான் வந்துட்டு பேசிக் லேர்னர் நடிப்பை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் சொல்லியிருக்கேன், நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்கேன். Because நான் வந்துட்டு மற்றவங்களாம் வந்து காலேஜ் முடிச்சுட்டுலாம் போனவங்க. பட் நான் இப்போ தான் வந்து ஸ்கூல் சேர்ந்துருக்கேன் நடிப்பை பொறுத்த வரைக்கும். லாக்டவுனில் வந்துட்டு ஆக்சுவலாக மைம் கோபி அண்ணன் தான் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்லாம் சொல்லிக் கொடுத்தாரு. பயங்கரமாக வந்துட்டு அவர் ஒன்று பயங்கரமாக பண்ணி காட்டுவார். ஆனால் என்ன பண்ணுறீங்க என்னன்னு கேட்பேன். அதான் எப்படி பண்ணுறீங்கன்ட்டு. இல்லை தம்பியா, தம்பி அதை ஒன்றும் இல்லை தம்பியான்னு அவர் பேசுறதே நம்ம அதை பார்த்துனே இருக்கலாம். அதுலேயே நம்ம நிறைய நடிப்பை கற்றுக்கலாம். ஒரு சின்ன விஷயம் தான் பேசுவார், அது 1008 ரியாக்ஷன் கொடுப்பாரு. யார் அந்த மனுஷன் இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நம்ம எப்போ பண்ணுறது? லவ்வினா நீங்கள் கொடுத்த அந்த சின்ன சின்ன டிப்ஸை வச்சு தான் இன்ன வரைக்கும் வந்து ஓட்டின்னு இருக்கேன். அதை வச்சு தான் மலையாளத்துலேருந்து அப்படியே ராஜா பண்ணிருக்கேன். ரொம்ப love you, always love you. And Britto தண்ணி குடி குடிச்சு அவசரம் இல்லை, குட்ரா, பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கதை தான் அவன் சொன்ன மாதிரி வந்துட்டு அவன் பிரிட்டோ சொன்னோடனே ஃபஸ்ட்டு ரியோ டார்லிங் தான் சொன்னார். பிரிட்டோ ஒரு கதை இருக்குது டார்லிங், நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணுங்க. ஓகே, நான் பிரிட்டோட சொன்னேன், ஓகேடா வாடு சொல்கிறேன்னு பிரிட்டோ வந்து சொன்னார். சொன்னால் உண்மையாலுமே அவன் நரேஷனே வந்துட்டு செம்மையாக இருந்தது. அவன் சொல்கிற இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. ஓகே, நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. ஏன்னா ஆஃப்டர் லியோக்கு அப்புறம் எனக்கு நிறைய அந்த நெகட்டிவ் ஷேடு தான் வந்தது ஃபுல்லாகவே நிறைய. அதே மாதிரியே தான் நம்ம இண்டஸ்ட்ரி தெரியல, போலீஸ்காரனா போலீஸ்காராக வந்துருப்பாங்க ஒரு 10 வருஷத்துக்கு, வில்லனா அப்படியே வில்லனாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கும் அதே மாதிரி தான் வந்துட்டு சைக்கோ, அப்படியே சைக்கோ த்ரில்லராக தான் வந்துருந்தது. சொல்கிறவங்களாம் சார் நீங்கள் எடுத்தோன்னு அப்படியே கத்தி தூக்கின்னு ஓடுறீங்க சார், ஓடி அப்படியே கழுத்துலாம் அப்படியே அப்படிலாம் சார் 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 வேணாம் சார், ஒன்று பண்ணியாச்சு போதும் சார், எனக்கு ஜாலியாக பண்ணணும் எனக்கு ஒரு ஆசை, எனக்கு சாண்டி ஜாலியாக அந்த மாதிரி பண்ணோம் சார். பிரிட்டோ சொன்னேன்னு ரொம்ப பிடிச்சிச்சு, இதான்ப்பா ஜாலியாக இருப்பான். அப்போ பிரிட்டோட ஒரே சொன்னேன், பிரிட்டோ சாங் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். ஆனால் இருக்குன்னா ஊஞ்சல் மட்டும் தான் ஜாலியான பாடுது. அப்பா அது ஒன்று போதுன்னா அது ஜாலியாக இருந்தது. கதையாகவே வந்துட்டு அதுவும் அம்மா கேரக்டர்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க அவங்க. சான்ஸில் எல்லாத்துலேயும் சொல்ல, நட்டி சார்லாம் வந்துட்டு இப்போ தான் வெளில சொல்லுங்கள் சார், என்ன ஆக்டர் சார் நீங்கள், ஐயோ கர்ணன் படத்துலாம் என்னமா நடிச்சிருக்கீங்க சார், இவ்வளோ நடிப்பு இவ்வளோ பட்டாளத்து நடுவில் நம்மளும் வந்திருக்க வேண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிரிட்டோ கிரேட்டா, ரொம்ப ரொம்ப செம்மையாக வந்திருக்கு. என் படம் செம்மையாக வந்திருக்கு, மற்றவங்க படம் வந்துட்டு அவன் எனக்கு தெரியும் நட்டி சார் ஆல்வேஸ். அதுவும் ரியோ டார்லிங், ரியோ டார்லிங் பற்றி சொல்லவே தேவையில்ல. Because always sweet heart எல்லாருக்குமே.
ரொம்ப வருஷம், ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்குள்ள, பயங்கரமான ஒரு நட்பு. ஏன்னா இப்போ நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார், அவர் சொன்னால் என்ன கேட்பாரு, ஓகே டார்லிங் போகலாமா, ஓகே வேணாமா, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன். எனக்கு ரொம்ப உங்களை பற்றி புகழ எனக்கு வார்த்தை இல்லை, வரவே இல்லை. நானும் அது எதாவது யோசிக்கிறதா புகழலாமான்ட்டு வரல. ஏன் யாருப்பா எங்கள் சீட்லாம் வச்சுருக்கு, நிறைய பேர் எழுதி வச்சுருக்காங்க. ஓகே, அதுதான் எனக்கு வரல டார்லிங், புகழ்ந்து பேச தெரில சத்தியம். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம ரொம்ப புகழ்ந்துலாம் பேச முடியாது. ஏய் என்னடா மச்சான் என்னடா அந்த மாதிரி மூணு தான். But always I love you darling, whatever. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசிப்போம், இல்லை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு படம் பண்ணலான்ட்டு. ஆனால் வந்துட்டு கடைசியாக இப்படி அமைஞ்சிச்சு, தனித்தனி படமாக அமைஞ்சிச்சு, சேர்ந்து பண்ணல. ஆனால் சீக்கிரத்தில் நம்ம டார்லிங் சேர்ந்து பண்ணுறோம் darling. And always I love you so much darling. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஓகே. அதுக்கப்புறம் தேவ், மியூசிக் டைரக்டர் தேவ் சூப்பராக கலக்கியிருக்கான் சாங், சான்ஸே இல்லை. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு. ஏய் என்னடா பிரிட்டோ சொல்லப்போ நான் சூப்பராக பண்ணணும், மியூசிக் சூப்பராக பண்ணணும் அப்படியா, சரி ஓகே. அந்த நம்மளுக்கு சாங்ஸ் நிறைய கேட்டு கேட்டு நம்மளுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு சென்ஸ் தெரியும், ஓகே இது ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்ட்டு. அப்போ அந்த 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 ஹுக் லைன் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப கேட்ச் ஆச்சு. பிரிட்டோ செம்ம ஹிட், 100% ஹிட் ஆகிடலான்ட்டு. கரெக்டாக அதே மாதிரி இப்போது ட்ரெண்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பி ஆல்வேஸ். அதுவும் மற்ற சாங்லாம் பார்த்தா சூப்பராக பண்ணியிருக்கேன், சான்ஸே இல்லை. ஐயோ பாரதியார் சார்லாம் வந்து அப்படியே உட்காந்து லைட்டாக உள்ளுக்குள்ள அழ வந்துச்சு, வெளில அந்த மீடியா கண்டுபிடிச்சி சூப்பராக always. And choreographer Abu Charles, அவெல்லாம் வந்து உட்கார அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒன் டே தான் பாவம், அவங்களுக்கு டைமே இல்லை. அவங்களுக்கு அரிபரியாக இங்கேருந்து அங்கே இங்கேருந்து அங்கேருந்து ஒரு ஒன் டேல சாங் முடியுது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அதை வந்துட்டு சூப்பராக கலக்கிட்டாங்க. சூப்பர் அபு சார்லஸ், இன்னும் நீங்கள் நிறைய சாங் கொரியோகிராஃப் பண்ணணும், நான் மனசார வாழ்த்துறேன். அண்டு மார்ச் 7 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ப்ளீஸ் எல்லோரும் வந்து பாருங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஓகே. ஐயோ ஐயா பார்த்துட்டேன், உன் கண்ணே தெரிஞ்சிச்சு என்ன என்ன சொல்கிறேன். ஐரா ஓகே, அவங்க தான் வந்துட்டு என்னோட கதையில் வந்து ஹீரோயின் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அது உண்மை தான். அது ஃபஸ்ட்டு மாஸ்டர் நீங்கள் என்ன ஃபேமஸ் ஆகுன்னு கேட்டாங்க. அந்த பெசன்ட் நகரில் ஷூட் பண்ணுறப்ப தான் வந்துட்டு ஆட்டோவில் வந்து ரெண்டு பேர் நைட்டில் அப்போது போகிறப்போ சாண்டி மாஸ்டர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன். என்ன இவங்க லுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, யார் இவ இவங்களுக்குலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அப்போ தான் கூச்சப்படாமல் கேட்டாங்க, நீங்கள் ஃபேமஸ் ஆகன்ட்டு.
கொஞ்சம் அப்படின்றேன், ஓரளவுக்கு ஓகேமான்னு. ஓ அப்படின்ட்டு உடனே எங்கள் சர்ச்லாம் பண்ணி பார்த்தாங்க. அப்போ வீடியோலாம் டான்ஸ் வீடியோலாம், oh master you are so famous. But செம்ம ஆர்டிஸ்ட், சூப்பராக நடிச்சிருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக அவங்க தமிழ் அந்த டைமில் வந்து அவங்களுக்கு தெரியல, லேர்னிங் ஃபஸ்ட்டு தான் தமிழில் எழுதி எழுதி பிரிட்டோ சொல்லி சூப்பராக பேசியிருக்காங்க ஃபுல்லாகவே. சூப்பராயிரம் வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறைய படம் ஹீரோனா பெரிய பெரிய படம் பண்ணி மனசார வாழ்த்துறேன். அதுக்கப்புறம் மற்ற டெக்னீஷியன் கேமராமேன் அர்ஜுன் சூப்பராக கலக்கியிருக்கார் அவரும். ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணணும், பெரிய பெரிய படம்னு மனசார வாழ்த்துறேன். உங்கள் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், அந்த ட்விஸ்ட்டு தான் ஹைலைட்டு. அந்த குழந்தையே நான் தான் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை, ஓ யார் அந்த பொண்ணு, யார் அந்த பொண்ணு, யார். ஆனால் உங்களுக்கும் தெரியல தானே? ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு சொல்கிறப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க, நீ தானே மாதிரின்ட்டு, கரெக்டா? ஆனால் நீங்களும் ரொம்ப சீரியஸாக அப்படியே ரொம்ப மூஞ்சி, நானும் வந்து சொல்ல பாரு இவங்களும் வந்து அவங்களுக்கும் தெரியும் இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணுன்ட்டு. ஆனால் எவ்வளோ சீரியஸாக கதை கேட்குறவங்க அவங்களும் அப்படியே சரி ஆமாம், ஓ ரியாக்ஷன் வேறு ஊற்றுறாங்க, இவங்களா வா சூப்பர். ஆனால் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அண்ட் thank you. இதே மாதிரி ஹாப்பியாக எப்பவுமே இருங்க, ஜாலியாக இருங்க. ஒரே வாழ்க்கை ஒரே லைஃப், என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க. Okay, thank you, thank you, thank you so much.